தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த திமுகவுடைய ஆட்சியில கருத்து சுதந்திரம் என்பது இருக்கா அப்படின்னு கேட்டா அறவே கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லலாம். இதுவே திமுக எதிர்கட்சியாக இருந்தீங்கன்னா அப்படியே மக்களுடைய பிரச்சனைன்னு அப்படியே கொ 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 கொன்னு கத்துவாங்க. இதுவே ஆட்சிக்கு வந்தாங்கன்னா மக்களை கத்த விட்டுருவாங்க. இதுதான் திமுகவுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல Tamil Nadu ல கருத்து சுதந்திரம் இருக்கா அப்படின்னு கேட்டா அறவே கிடையாது. இப்போ திமுகவுடைய ஆட்சியில நல்லது நடந்தா நம்ம பாராட்ட போறோம். திமுகவுடைய ஆட்சியில கெட்டது நடந்தா என்ன பண்ணுவோம்? இது திமுகவுடைய ஆட்சியில தவறு நடந்திருக்கு, இந்த தவறை நம்ம சுட்டி காட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவோம்ல. ஆனா இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கருத்து சுதந்திரம்ங்கிற பேர்ல திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய தவறுகளை நீங்க சொல்லிடக்கூடாது. இப்ப Tamil Nadu க்குள்ள போதைப் பொருட்கள் அதிகமா விற்பனை ஆகுதா அதை பேசிடக்கூடாது. பேசிட்டீங்கன்னா உடனே நாங்க வந்து உங்க சேனலை முடக்கிடுவோம், இல்லைன்னா கைது பண்ணிடுவோம், இல்லைன்னா ஆளை வச்சு மிரட்டுவோம். இப்ப கடந்த காலத்துல நானே ஒரு உதாரணம், இதே திமுக அரசுக்கு எதிராக தொடர்ச்சியாக கேள்விகள் கேட்கப்பட்டதால நானே சில திமுக குண்டர்களால தாக்கப்பட்டேன். இது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்னைக்கு புதிய தலைமுறை சேனலை வந்து அரசு கேபிள்ல இருந்து எடுத்திருக்காங்க. இப்ப என்ன நம்ம கேட்கிறோம், தொடர்ச்சியாக இந்த கரூர் விடயத்துல புதிய தலைமுறை வந்து செய்திகளை சேகரிக்கிறாங்க, வெளியிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல புதிய தலைமுறைங்கிற ஒரு சேனலை மட்டும் அரசு கேபிள்ல இருந்து எடுப்பது கருத்து கருத்து சுதந்திரத்துக்கு மிகவும் எதிரானதா இல்லையா? அப்ப இது தொடர்ச்சியாக திமுக தானே பண்ணுது. அப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, திமுகவுக்கு வந்து ஜால்ரா அடிச்சுக்கிட்டு ஜிங்ஜாங் போட்டுக்கிட்டு இந்த அண்டா குண்டா சண்டா இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பேர் இருக்காங்க. இப்ப அவங்களே சொல்லுவாங்க, நான் ஏங்க நீங்க வந்து சொம்புன்னு சொல்றீங்க, அண்டான்னு சொல்லுங்க. அந்த மாதிரியான ஆட்களாக இருந்தாங்கன்னா நல்ல வசதியாக நல்ல ஆடம்பரமான வாழ்க்கையோட நல்ல வீடியோக்கள்லாம் போட்டு நல்லா பாதுகாப்போட இருக்கலாம். இப்ப அந்த முக்தார்னு ஒரு எச்சம் இருக்கான். அந்த எச்ச அந்த முக்தார் எச்ச என்ன பண்ணுவான் அப்படின்னா, தொடர்ச்சியாக திமுக ஆட்சியில் நடக்கிற தவறுகளை பேச மாட்டான். புரியுதுங்களா? திமுக வந்து திமுக ஆட்சியில கள்ளச்சாராயத்துல மரணம் அடைந்து அதை பத்தி பேச மாட்டான். வேங்கைவயல் சம்பவம்னு அதை பேச மாட்டான். மேல்பாதி கிராமத்தை பத்தி பேச மாட்டான். பரந்தூர் மாநிலத்தை பத்தி பேச மாட்டான். சிப்காட் பிரச்சனை பத்தி பேச மாட்டான். சாலைகள் பிரச்சனை பத்தி பேச மாட்டான். மழைநீர் வடிகால் ஏன் இந்த அமைக்கலன்னு சொல்லி அதை பேச மாட்டான். பெண்கள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டா அதை பேச மாட்டான். சட்ட ஒழுங்கை பேச மாட்டான். போதைப் பொருள் பிரச்சனையை பத்தி பேச மாட்டான். கரெக்டா எங்க வருவான்னா சீமான் வீட்டு வாசலுக்கு வந்துருவான். வந்துட்டு சீமான் வீட்டுல என்ன நடக்குது, சீமான் என்ன பண்றாரு, இதே பேசுவான். ஒரு எச்ச, அது ஒரு எச்சையா? இன்னும் சில எச்சைகள் இருக்கு. அந்த எச்சைகள்லாம் என்ன பண்ணுன்னா, போடுற எலும்பு துண்டுக்கு மேல கூவான். என்னடா கொய்யால என்னமா கூறான், குடுக்குற காசுக்கு மேல கூறானா என் கொய்யால மயில, அந்த மாதிரியும் சிலர் இருக்காங்க. இவங்க எல்லாம் நடுநிலை பத்திரிகையாளர்கள், புரியுதுங்களா? இன்னும் சில யூடியூபர்கள் இருக்காங்க. அவங்க எப்படின்னா ஆரம்பத்துல வளரும் போது தமிழ் தமிழ்னு பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு போயிட்டு திமுக அப்புறம் விஜய் இவங்கள்ட்ட போய் சரணடைஞ்சிருவாங்க. இப்படி சில பேர் இருக்காங்க. அப்ப என்னன்னா இந்த திமுகவுடைய ஆட்சியில கருத்து சுதந்திரம் என்பதே கிடையாது. நீங்க வந்து திமுக ஆட்சியில தவறு நடக்குது, இந்த தவறை திமுக செய்தது, இது மிகப்பெரிய தவறு, இதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நீங்க பேசிட்டீங்கன்னா உங்களை வந்து உடனே கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக திமுக நடவடிக்கை எடுத்து ஒண்ணு உங்க சேனலை காலி பண்ணுவாங்க, இல்லைன்னா உங்களை கைது பண்ணுவாங்க. இப்ப தொடர்ச்சியாக நீங்க பாருங்க, இப்ப ரெட்பிக்ஸுடைய ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் கைது செய்யப்படுவதாக இருக்கட்டும், இன்னும் நிறைய யூடியூபர்கள் கைது செய்யப்படுறாங்க. ஆனா திமுகவோட ஆட்சியில சட்டம் ஒழுங்கே சரியில்லைங்க.
ஆனா சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு, அப்படியே நாங்க வந்து அமெரிக்காவுக்கு ஈக்குவலா இருக்கோம் அப்படின்னு பொய்யா புழுகுறான் பாருங்க, அவன் நல்லா இருக்கும், வசதியா இருக்கான். எப்படின்னு கேட்டா நாங்க திமுகவுடைய அடிமைகள், கொத்தடிமைகள்ன்றான். என்னடா திமுக அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டீங்க? அப்ப இந்த புதிய தலைமுறை சேனலை அரசு கேபிள் இருந்து எடுத்தது மிகப்பெரிய குற்றமா இல்லையா? இது தவறா இல்லையா? இது ஜனநாயகத்திற்கு எதிரானதா இல்லையா? கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானதா இல்லையா? அப்ப தொடர்ச்சியாக திமுக ஒரு பாசிச ஆட்சியை தான் கொடுக்குது. பாஜக எப்படி வட மாநிலங்கள்ல ஒரு பாசிச ஆட்சியை கொடுக்குதோ அது அப்படியே திமுக Tamil Nadu ல கொடுத்துட்டு இருக்கு. கேட்டா நாங்கள் பெண் சுதந்திரம் பேசக்கூடியவர்கள், பெண்ணிய விடுதலைகள், அப்புறம் வந்து கருத்து சுதந்திரம் இருக்கு, எங்க கிட்ட சாதிய ஏற்றத்தாழ்வு இருக்கு, நாங்க இதெல்லாம் சாதிலாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது, நாங்க தான் சாதியை ஒழிச்சோம்மா. ஆனா ஒரு மேம்பாலம் திறக்கணும், அந்த மேம்பாலத்துக்கு பேர் நாங்க வைக்கிறோம்னா ஜி டி நாயுடுமா. அந்த நாயுடுங்கிறதுனா படிச்சு வாங்கின பட்டமான ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப என்ன பிரச்சனைனா இவங்களுக்கு தேவையான சாதியை வச்சுப்பான், இவனுக்கு வேணாம்னா சாதியை ஒழிக்கணுமா. அப்ப என்ன, எவன் தமிழன் எவன் தமிழன் அல்லாதோர்னு தெரிவதற்காக இதெல்லாம் செய்வாங்க. இப்ப இதே போலதான் புதிய தலைமுறை சேனலை வந்து முடக்கிறதுக்கான காரணம். தொடர்ச்சியாக அனைத்து கட்சியினுடைய தலைவர்களும் கண்டன அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. இது திமுக செய்த மிகப்பெரிய தவறு, இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது, கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு. ஆனா திமுக போய் கேளுங்களேன் எவன்டையாவது, இந்த பன்னி அவங்க பேர் பன்னியா, அந்த வன்னி, அந்த வன்னி அரசு, இந்த சுப பேர் இந்த ஒரு சுபவீர பாண்டியன், இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் போய் கேளுங்க. அப்படியா நான் இன்னும் பார்க்கலையே, நான் பார்த்துட்டு சொல்றேம்மா. அடுத்த நாலு நாள் தலைமுறை ஆயிடுவான். அந்த நாலு நாளுக்குள்ள என்ன நடக்கும்னா வேற ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துரும். அவன் அங்க போயிடுவான், பிஜேபி கிட்ட போயிடுவான். இவர் வந்து Tamil Nadu பிரச்சனையை பேச மாட்டாரு. அமெரிக்காவில் நடக்கிற பிரச்சனை, பாலஸ்தீனத்துல நடக்கிற பிரச்சனை, ஆஹ் ஜப்பான்ல நடக்கிற பிரச்சனை, அப்புறம் அமெ லண்டன்ல நடக்கிற பிரச்சனையை தான் இவங்க எல்லாம் பேசுவாங்க. ஏய், Tamil Nadu ல ஒரு பிரச்சனை அங்க பேசணும். நாங்க Tamil Nadu ல விவசாயிகள் போராடுனா நாங்க வந்து கைது பண்ணுவோம், குண்டர் சட்டம் போடுவோம். இதே டெல்லியில விவசாயிகள் போராடுனா வாய் திறந்து போராடுவோம்மா. மணிப்பூர்ல கலவரம்னா பேசுவேன். ஏய், Tamil Nadu ல ஒரு கலவரம் நடந்திருக்குன்னா, Tamil Nadu ல இவ்வளவு ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா பேச மாட்டான். இதுதான் திமுக ஆட்சி, இதுதான் திராவிட ஆட்சி. எவனும் வாய் திறந்து கேட்டக்கூடாது திமுக ஆட்சியில் தவறு நடக்குது. ஒண்ணும் இல்ல, திமுக ஒரு மீடியா மாஃபியான்னு ஒண்ணு வச்சிருக்கு. இந்த திமுக மீடியா மாஃபியா என்ன பண்ணும்னா, தொடர்ச்சியாக திமுக அரசுக்கு எதிராக எவனெல்லாம் பேசுறானோ அவனை எல்லாம் பழி சுமத்துவது. இவன் வந்து இப்படிப்பட்ட ஆளு, இவன் அவங்களோட வச்சிருக்கான், இவன் இங்க இப்படி போயிட்டாங்க அப்படின்னு ஒரு குரூப் மீடியா மாஃபியான்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் எப்படின்னா சில எச்சி துண்டுகளுக்காக பேசக்கூடிய மீடியா. அந்த மீடியாக்கள் என்ன பண்ணும்னா, திமுக வந்து தப்பு செய்தா அப்படியே முட்டா முட்டு கொடுப்பேன். அதுக்கு நிறைய சேனல் இருக்கு. இந்த விவாத நிகழ்ச்சியில பாருங்களேன், நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை பத்தி பேச மாட்டான். இப்ப Tamil Nadu க்குள்ள ஒரு பிரச்சனை நடக்குது, இந்த பிரச்சனையை பத்தி பேசுறாங்கன்னா பேச மாட்டான். ஏன்னா அது பேசினா திமுக வந்து இதாயிடும். அவன் வந்து இதுக்கு போயிடுவான், ஜப்பானுக்கு போயிடுவான். ஜப்பான்ல வந்து நிலநடுக்கம் வந்தது, இதுக்கு காரணம் என்ன, சுற்றுச்சூழலா அப்படின்னு அங்க ஒரு இது பண்ணுவான். இப்படிதான் அவனுடைய பிரச்சனை. அப்ப இவ்வளவு பிரச்சனையும் அவன் வச்சுப்பான்.
அப்ப திமுக என்ன பண்ணுன்னா பணம் கொடுத்து சில மீடியாக்களை, சில மீடியாக்கள் இல்ல நிறைய மீடியா சேனலை, யூடியூப் சேனல்களை, சேட்டலைட் சேனல்களை விலை கொடுத்து வாங்கியிருக்கு. அப்ப திமுக என்னெல்லாம் சொல்லுதோ அதெல்லாம் தான் அங்க போடுவாங்க. மழையில இங்க மக்கள் பாதிக்கப்பட்டா அதை போட மாட்டான். இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேற்பார்வையிட்டார், தமிழ்நாட்டுடைய முதல்வர் இரவோடு இரவாக இரவெல்லாம் தூங்காமல் கண் பிதுங்கி மக்களுக்காக வேலை பார்க்கிறாங்கன்னு போடுவான். ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மக்கள் வந்து மழைநீர் வெள்ளத்துல மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு பெய்டு ப்ரொமோஷன் பண்றதற்காகவே திமுக பல ஆயிரம் கோடி ரூபாய இந்த விளம்பரத்துக்காகவே பண்ணுது. ஏன்னா இது ஒரு திராவிட மாடலா விளம்பர மாடலான்னு கேட்டா விளம்பர மாடல் தான். இந்த விளம்பரம் பண்ணுவதற்கு இவ்வளவு செலவு பண்ணுவாங்க அவங்க தான் திமுக. அப்படிப்பட்ட இந்த திமுக என்ன பண்றாங்க, ஒரு சேட்டலைட் சேனல் புதிய தலைமுறை அவங்களுடைய கருத்தை அவங்க வெளியிடுறாங்க. இவங்க உடனே வந்து அரசு கேபிள்ல இருந்து நாங்க நீக்கிறோம், பயமுறுத்துறாங்களா, அச்சுறுத்துறாங்க. அதாவது திமுக எதிராக பேசினா நாங்க அச்சுறுத்திடுவோம், உடனே பயமுறுத்திடுவோம். ஆனா இந்த க- கலைஞர் டிவி, சன் டிவி இதெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க சொம்பா அடிப்பான். அதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையே. இதெல்லாம் நம்ம பேசணும்னு வச்சுங்களேன், நம்ம உயிருக்கே பெரிய ஆபத்து இருக்கு. திமுக இந்த மீடியா மாஃபியான்னு ஒரு வேலை பண்ணுதுல, இந்த மீடியா மாஃபியாவை நம்ம வந்து அவங்களுடைய திட்டம் என்ன, அவங்க எப்படி எல்லாம் இந்த மீடியா குரூப்ல மாஃபியா வேலை பாக்குறாங்க, எந்தெந்த மீடியாக்கள் வந்து திமுகக்கு ஜால்ரா போடுது, எவ்வளவு பணம் கைமாறப்பட்டது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம வெளியிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உயிருக்கே ஆபத்து. இதெல்லாம் நான் சொன்னோம்னா நான் உயிரோட நடமாட முடியுமா தமிழ்நாட்டுல? இல்ல நான் இப்படி உட்கார்ந்து கருத்தா பேச முடியுமா? திமுக இந்த தப்பு பண்ணுதுன்னு பேச முடியுமா? ஒண்ணு வழக்கப்பட்டு உள்ள தள்ளுனா, இல்லைன்னா ஆளை வச்சு அடிப்பான். இதான் நடக்கும், இதான் திமுக நடக்கும். ஏன்னா கடந்த காலத்துல எனக்கு நடந்திருக்கு, அதனால நான் சொல்றேன். அப்ப திமுக என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு கட்சி. அந்த கட்சியை நம்ம புறக்கணிக்கணுமா இல்ல கட்சியவே காலி பண்ணுமாங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். எல்லாம் சொல்லுவான் திமுக எதிர்கட்சியா இருந்தா மக்களை பத்தி நினைப்பான் அப்படின்னு. எதிர்கட்சி இல்ல, திமுக ஒரு கட்சியே சட்டமன்றத்துல இருக்கக்கூடாது, ஒரு எம்எல்ஏ கூட இருக்கக்கூடாது. அப்படி ஆக்கினாதான் இவங்க உருப்பிடுவாங்க, திருந்துவாங்க, மாறுவாங்க. இல்லைன்னு வச்சுங்க, மக்களுடைய தலையில மிளகா அரைச்சு மக்களை ஏமாத்தி மலையை வெட்டி மண்ணை வெட்டி ஆத்து மணல் அள்ளி மரத்தை வெட்டி ஆட்டையை போட்டுக்கிட்டே இருப்பான். இதான் நடக்கும். அப்ப புதிய தலைமுறை மட்டும் இல்ல, வேற எந்த சேனலா இருந்தாலும் சரி, திமுக எதிராக பேசிட்டா உடனே அவன் வந்து முடக்கிடுவான், பயமுறுத்துவான், அச்சுறுத்துவான். இதான் நடக்கும். பாத்துக்குங்க. அது மக்களாகி நீங்கள் தான் முடிவு செய்யணும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.